திருஷ்டி, பிணி, பீடை, தோஷம் போன்றவை நீங்க பரிகாரம். நம்மை பிடித்திருக்கும் பிணி, பீடை, திருஷ்டி, தோஷம் போன்ற அனைத்து தீய சக்திகளுக்கும் விலகி போக ஞாயிற்றுக்கிழமைகளை பார்த்தாலே போதும், பாடாப்படுத்தும் பிரச்சனைகள் நம்மளை தேடி பறந்தோடி வரும். பொதுவாக நாம் ஒருவருடைய வாழ்க்கையில் ஏற்படும் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய சக்தி இந்த திருஷ்டி தோஷத்துக்கு உண்டு. நம் வீட்டுக்கு அருகில் இருப்பவங்களோ நம் உறவினர்களோ அல்லது நண்பர்களோ நம்முடைய முன்னேற்றத்தை பார்த்து பொறாமைப்பட்டு ஒரு வார்த்தையோ அல்லது பார்வையோ பார்த்தாங்கன்னா போதும், நம்முடைய முன்னேற்றத்தில் நிச்சயம் வீழ்ச்சி ஏற்படும். அதுதான் கண் திருஷ்டி. அது அனைவர் பார்க்கும் பார்வையிலும் வரும் என்று அப்படின்னு சொல்ல முடியாது. அதாவது இவர்கள் இப்படி இருக்கிறாங்களே என்று வயிற்றெரிச்சலுடன் பார்ப்பவர்கள் பேசுவார்கள். அதுதான் நம்மை துன்பப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் நம்முடைய கிரக தோஷ கோளாறுகள் போன்றவையும் நம்முடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கும். இதையெல்லாம் சரி செய்வதற்கு ஒரு சின்ன பரிகாரம், ஒரு எளிய பரிகாரம், திருஷ்டி தோஷங்கள் விலக பரிகாரம். இந்த பரிகார பூஜை செய்ய நீங்கள் எந்தவித பூஜை புனஸ்காரங்களும் செய்ய வேண்டியது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இது திருஷ்டி கழிப்பது போன்ற ஒரு முறையும் இல்லை. இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமானது. அதாவது அதே நேரத்தில் நம்முடைய தோஷங்கள் திருஷ்டிகள் நீங்குவதுடன் நல்ல ஆற்றலையும் உருவாக்கி தரக்கூடியது. அது என்னன்னு பார்க்கலாமா? இந்த பரிகாரம் நாம் ஒரு ஆலய தரிசனத்தை காண்பது தான். ஆலயம் என்றால் உடனே பதற வேண்டாம். நம் வீட்டில் அருகிலே இருக்கும் ஆஞ்சநேயரை ஞாயிற்றுக்கிழமை நேரத்தில் தரிசனம் செய்யணும். அதுவும் ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் செய்யும் போது பார்க்கணும். அதுதான் மிகவும் முக்கியம். அது எந்த நேரத்தில் செய்வார்கள் என்பதை முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. இதை மாதத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை செய்தால் கூட போதும். அந்த தரிசனம் பார்த்து முடியும் வரை அசைவம் சாப்பிடாமல் இருப்பது, அதன் பிறகு சாப்பிடலாம், ஒன்றும் தவறில்லை. ஞாயிற்றுக்கிழமைகளில் நாம் செய்யும் ஆஞ்சநேய அபிஷேக தரிசனமானது நம்முடைய அனைத்து பிணி, பீடை, தரித்திரம், திருஷ்டி தோஷம் அனைத்தையும் நீக்கிவிடும் என்று சொல்லப்படுகிறது. அதுக்கு காரணம் அனைத்தையும் நீக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர் ஆஞ்சநேயர். நம்முடைய பரிகார முறையில் பல தாந்திரிக பரிகார முறைகள் உண்டு. அவற்றை ஞாயிற்றுக்கிழமைகளை செய்யும்போது அதற்கான பலன் பல மடங்கு உயரும். ஞாயிற்றுக்கிழமை வேளையில் ஆஞ்சநேயரின் இந்த தரிசனத்தை கண்டு எந்தவித திருஷ்டி தோஷம் இல்லாத ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழலாம். ஸ்ரீ ஆஞ்சநேய காயத்ரி என்ன அப்படின்னா, ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயு புத்ராய தீமகி தன்னோ ஹனுமன் பிரஜோதயாத். நன்றி. மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.